சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருவரியபராப்ஜவலிங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதம் குணாத்யம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேப்யார் பிரணதோஸ்மி நித்யம். லோகாச்சாரியாய குருவே கிருஷ்ணபாதஸ்ய சோனமே சம்சார பவதி சந்தஷ்ட ஜீவ ஜீவாதவே நமஹ. சரமபர்வ நிஷ்டை என்கிறபடியான ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம் என்ற விஷயத்தை பார்த்து இது கடைசி சாப்டர். இது முதல் எதுக்காக எடுத்தேன் அப்படின்னா, உபன்னர்களுக்கு ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம் சொல்றார். ஆகையினாலே அது எப்படி இருக்கணும்? அதுக்கு ஒரு 66 சூத்திரத்தில் சொல்றார். என்ன சொல்றார்? பகவத் விஷயத்துக்கண்ணம் பாகவத விஷயம் ஒரு உயர்ந்தது, பாகவத விஷயத்துக்கண்ணம் ஆச்சாரிய விஷயம் இன்னும் உயர்ந்தது. ஆனா இது கிடைக்கிறது துர்லபம். ஏனென்றால் ஆச்சாரியம் நடுவே இருக்க எம்பெருமானுக்கும் அயன சம்பந்தத்தை உண்டு பண்ணி அச்சித் சம்பந்தத்தை போகும்படி பண்ணி ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் சேர்க்கும் சுவாமி இவர். அதை சொல்லிட்டு வந்திருக்காரு. இப்போ ஆச்சாரியனுக்கு சதிருஷ பிரத்யுபகாரம் பண்ணலானது விபூதி சதுஷ்டயம் உம் ஈஸ்வர தயமும் உண்டாகுது. ஈஸ்வரனுக்கு எத்தனை விபூதி இருக்கு? ரெண்டு விபூதி. நாம் இருக்கும்படியான நித்திய விபூதி, பரமபதமான நாம் இருக்கும்படியான லீலா விபூதி, பரமபதமான நித்திய விபூதி. இது ரெண்டு விபூதி இருக்கு. அவனுக்கு 4 விபூதி இருக்க முடியுமா? இல்ல. முயல் கொம்பு மாதிரி. அப்படி இருந்தா விபூதி சதுஷ்டயமும் ஈஸ்வர தயமும், ரெண்டு பேர் ஈஸ்வர இருக்காள ஒருத்தன் தான். சோ ரெண்டு பேர் ஈஸ்வரருக்கு 4 விபூதி இருந்தாக தான் அவனுக்கு பிரத்யுபகாரம் பண்ணலாவது. பண்ண முடியாதுன்னு சொல்றதுக்கு இந்த என்ன சொல்ற, இன்னமும் ஒரு வழியாலே ஆச்சாரிய வைபவத்தை தரிசிப்பிக்கிறார். உபய விபூதியையும் விபூதிமானான ஈஸ்வரனையும் தானிட்ட விளக்காம்படி பண்ணி கொடுத்த ஆச்சாரியன் பண்ணின உபகாரத்துக்கு சதிருஷமான பிரத்யுபகாரம் பண்ணலாவது. இப்படியே இன்னமும் இரண்டு விபூதியும் விபூதிமானாயிருப்பான் ஒரு ஈஸ்வரனும் வேறே விண்டாரில் என்னை. இன்னும் ரெண்டு விபூதி இருந்து இன்னொரு பெருமாள் இருந்தாக்கா அப்பதான் பிரத்யுபகாரம் பண்ணலாம். அது இல்லை, ஆனால் பிரத்யுபகாரம் பண்ண முடியாது. யோ தத்யாத் பகவத் ஞானம் குறியாத் தர்மோபசேவனம் கிருஷ்ணான் வா பிருத்திவீம் தத்யாத் தத்துல்யம் கதஞ்சனா. பெருமாள் ஞானத்தை மூட்டி தர்மோபசேச்சனம் பண்ணி இருக்கிறவனுக்கு ஆச்சாரியனுக்கு கிருஷ்ணாம் வா பிருத்திவீம் தத்யாத் சம்பூர்ணமா பூமி நதத்துல்யம் கதஞ்சனா, அதுக்கு சமனானது ஒன்றும் இல்லை என்னால் இந்ததிலே இத்தால் ஆச்சாரியனுடைய பிரத்யுபகார அவகாச ரஹித மகோபகாரகத்துவமாகிற வைபவம் சொல்லித்தாயிற்று. ஆச்சாரியன் பண்ணின உபகாரத்துக்கு பிரத்யுபகாரம் நம்மால் பண்ண முடியாது. இத்தனை பிரதிபத்தி இருக்கணும் ஆச்சாரியனை பற்றி, அவளுக்கு துர்லபம். ஈஸ்வர சம்பந்தம் பந்த மோட்சங்கள் இரண்டுக்கும் பொதுவாயிருக்கும். ஆச்சாரிய சம்பந்தம் மோட்சத்துக்கே ஹேதுவாயிருக்கும். ராமானுஜன் இருந்தாரி 66வது மாசம் என்ன சொல்றார்? நாள்தோறும் நெய்பவர்க்கு வானம் கொடுப்பது மாதவன். பெருமான நித்தியம் கை கூப்பி வணங்குகிறவர்களுக்கு மாதவன் வைகுந்தம் கொடுக்கிறான், அது ஒன்றும் பெரிதும் இல்லை. ஆனால் வலிமையேல் மரத்தில் நீனம் கழிந்த ராமானுஜன் அத்தாரம் கொடுப்பது அந்த ஸ்தானத்தை எம்பெருமானாரே கொடுக்கிறார். எப்ப என்ன பிரதான் பாவிகளுக்கும் கொடுக்கிறார்னு சொல்லுகிறார். சதா பிரம்ம ஞானத்திலே இருக்கிறவாளுக்கு மோட்சம் கொடுக்கிறது ஒரு பெருதனம் இல்லை, என்ன பேரு பெற்றவாளுக்கு மோட்சம் கொடுத்தாரே அந்த மாதிரி ஈஸ்வர சம்பந்தம் பந்தம் மோட்சங்கள் இரண்டுக்கும் பொதுவாயிருக்கும். ஆச்சாரிய சம்பந்தம் மோட்சத்துக்கே ஹேதுவாயிருக்கும். இன்னும் ஒரு முகத்தாலே ஆச்சாரிய வைபவத்தை அருளி செய்கிறார். அதாவது ஈஸ்வரனை பத்துகை என்கிற கீழ்ச்சென்ற ராஷ்டிர சம்பந்தத்தை கர்மானுகுணமாக சம்சரிப்பிக்கவும் காருண்யானுகுணமாக முக்தனாக்கவும் வல்ல நிரங்குஷ ஸ்வதந்திரனோடு உண்டான சம்பந்தமாகையாலே உபய சாதாரணமாயிருக்கை ஆச்சாரிய சம்பந்தம் ஆகிறது. ஆச்சாரியனை பத்துகை என்கிற ததாஷ்டயன ரூப சம்பந்தம் அது மோட்சத்துக்கே ஹேதுவாயிருக்கும். கர்மானுகுணமாக சம்சர்விக்கும் விடும் சுதந்திர நம்பிக்கே சர்வ பிரகாரத்தாலும் இவனை உஜ்ஜீப்பித்தே விடும் நிரதிசய கிருபாவான் போட்டே சம்பந்தம் ஆகையாலே சம்சார மோட்சங்களுக்கு பொதுவென்றிருக்கே சம்சார விமோசனைக்க ஹேதுவாயிருக்கும். இத்தால் மோட்சைக்க ஹேத்துவ நிபந்தனமான வைபவம் சொல்லப்பட்டது. ஆச்சாரியாள் மோட்சத்துக்கே கொண்டு போவாள்.
கர்மானுபவம் பண்ண விடமாட்டார்கள். பகவல் லாபம் ஆச்சாரியனாலே அடுத்த சூத்திரம். உத்தாரகத்துவத்தில் ஆச்சாரியனுடைய ஆதிக்கத்தை அளித்துகிறார். தன் மக்னான் உத்தரதே லோகான் அருண்யேனா அப்படின்னு ஒரு ஸ்லோகம். எம்பெருமான் நினைக்கிறவாளுக்கு எம்பெருமான் உத்தாரம் பண்றான், ஆச்சாரியனும் உத்தாரம் பண்றான். இரண்டு பேர்ல யார் உகந்தவர்? உத்தாரகத்துவத்தில் ஆச்சாரியனுடைய ஆதிக்கத்தை அளித்துகிறார்கள், உபகாரகத்துவத்தில் ஈஸ்வரனுடைய ஆதிக்கத்தை அளித்தேக்காக அடிகொண்டு கிடந்திருக்கிறார் மேல் பகவல்லாபம் என்று தொடங்கி, அதாவது நிருபாதிக சேஷியாய் நிரங்குஷ ஸ்வதந்திரனாயிருக்கும் பகவானை லபிக்கை தத் சமிருத்தியைக்க பிரயோஜனாய்க் கொண்டு மங்களாசாசனத்துக்கு ஆளாக வேண்டும் என்று தன்னை அங்கீகரித்து தன் வியாமோக விஷயமாக்கி சுவாச்சாரியனாலே எங்களை மங்களாசாசனத்துக்கு நிறுத்தினவர் ஆச்சாரியன். அவன் கிருபையாலே பகவான் மங்களாசாசனம் பண்ணிட்டு இருக்கான். ஆச்சாரிய லாபம் பகவானாலே. இரண்டாவது சூத்திரம். முதல்ல என்ன சொன்னார்? பகவன் லாபம் ஆச்சாரியனாலே, ஆச்சாரிய லாபம் பகவானாலே. ஏவம் பூதனான ஆச்சாரியன் தன்னை லபிக்கைக்கு ஹேதுவேது என்னும் அபேட்சையை அருளி செய்கிறார். பகவல்லாப ஹேத்துவாய் பரமப்பிராப்திய பூதனான ஆச்சாரியனை லபிக்கை ஈஸ்வரஸ்ய சௌஹார்த்தம் இத்தியாதிப்படியே நிருபாதிக சுகிருத்தாய் விசேஷ கடாட்சம் பத்தாசிகளையும் தானே கல்பித்துக் கொண்டு விசேஷத்தை பண்ணி அத்வேஷத்தை பிறப்பித்து ஆபிமுக்கியத்தை உண்டாக்கி சாத்விக சம்பாஷணத்திலே மூட்டி சராச்சாரிய பிராப்தியை பண்ணுவிக்கும் நிர்ஹேதிக கிருபாவானான பகவானாலே. எம்பெருமானுடைய கிருபை நிர்ஹேதுகமா சஹேதுகமா இங்க சொல்றார். அதுக்கு ஒரு சாப்டர் இருக்கு, அதை நெக்ஸ்ட் சொல்ல போகிறேன். பகவல்லாபம் பகவானை நிர்ஹேதுக கிருபையாலே விசேஷ கடாட்சத்தை பண்ணி அந்த ஓம் இடத்துக்கு 55 ஸ்டெப்ஸ் படிக்கட்ட. அதுல ஆரம்ப அத்வேஷம் பிறப்பிக்கணுமா, ஆபிமுக்கியத்தும் உண்டாகணுமா, சாத்விக சம்பாஷணம் உண்டாகணுமா, இதெல்லாம் எதுக்கு வேற போகலாம். 55 ஸ்டெப். அதுவும் ஒரு இந்த சுவாமியுடைய ஆச்சாரியனுடைய பிரமேய சேகரம் அப்படின்னு ஒரு ரகசியம் அதை சொல்றார். அத்வேஷத்தை பிறப்பித்து ஆபிமுக்கியத்தை உண்டாக்கி சாத்விக சம்பாஷணத்திலே மூட்டி தராச்சாரிய பிராப்தியை கொண்டிருக்கும் நிர்ஹேதுக கிருபாவமான பகவானாலே இருக்கை. சோ ஆச்சாரிய பகவானாலே உபகாரிய வஸ்து கௌரவத்தாலே ஆச்சாரியனை காட்டில் மிகவும் உபகாரகன் ஈஸ்வரன். ரெண்டு பேரும் ஒரு திராசுல போட்டது அப்படின்னா மிகவும் உபகாரகன் எம்பெருமான். ஆனால் இருவரும் உபகாரத்தில் சமரோ என்ன அருளி செய்கிறார். உபயரும் உபகரித்த வஸ்துக்களை சீர்தூக்கி பார்த்தால் ஆச்சாரியோபகாரிய வஸ்துவான பந்த மோட்ச உபயஹேதுவாய் பிரதம பரமமுமாயிருக்கிற பகவத் விஷயத்திற்காட்டில் பகவத் உபகாரிய வஸ்துவான மோட்சைக ஹேதுவாய் சரம பர்வமுமாயிருக்கிற ஆச்சாரிய விஷயத்தினுடைய கௌரவத்தாலே ஈஸ்வரனை உபகரித்த ஆச்சாரியனை காட்டில் ஆச்சாரியன் உபகரித்த ஈஸ்வரன் மகோபகாரகன் என்று ஆச்சாரியன் கொடுத்தவன் யார்? பெருமாள். ஆனால் பெருமாளை கிரேட்டர் அப்படி என்றார். ஆச்சாரிய சம்பந்தம் குலையாதே கிடந்தால் ஞானபக்தி வைராக்கியங்கள் உண்டாக்கிக் கொள்ளலாம். ஆச்சாரிய சம்பந்தம் குலைந்தால் அவை உண்டானாலும் பிரயோஜனமில்லை. சூத்திரம். நமோ சிந்தியாத்புதா கிருஷ்ட ஞான வைராக்கிய ராசை. நாதமுனிகள் தனியன் ஆரம்பித்தார் ஸ்தோத்திரம் பண்ற அகாத பகவத் பக்தி சிந்தமே என்கிறபடியே ஆச்சாரியன் தனக்கேற்றம் ஞான வைராக்கிய பக்திகளாலே இரே ஆள வந்தார் நாதமுனிகளுக்கு ஞான வைராக்கிய ராசியே அகாத பகவத் பக்தி சிந்தவே அப்படின்ற அந்த ஞான வைராக்கிய பக்திகள் உண்டானவன் இந்த ஆச்சாரிய சம்பந்தத்தை நெகிழென்றானாகிலும் அவை பகவல்லாபத்து குடலாமோ என்ன அருளி செய்கிறார். ஆச்சாரிய சம்பந்தம் குலையாதே கிடந்தால் சொல்வதற்கு இரண்டாவதில் கீழ்ச்சென்றபடியே உத்தாரகரமாய் உபகாரகரமாய் இருந்துள்ள சுவாச்சாரியன் இவன் என்னுடையவன் என்று அபிமானித்திருக்கும்படி அவன் திருவடிகளில் தனக்குண்டான சம்பந்தம் சோ விப்ரதிபத்தியாலே குலையாதபடி அத்தை நோக்கிக் கொண்டு கிடந்தால் ஆத்மாலங்காரங்களான தத்துவ ஞானம், அப்பிராப்த விஷய வைராக்கியம், பிராப்த விஷய பக்தி ஆகிற ஆத்ம குணங்கள் இல்லேயாகிலும் அவ்வாச்சாரிய பிரசாதாதிகளாலே கிரமேண உண்டாக்கி கொள்ளலாம். சர்வமங்கள ஹேதுவான அந்த ஆச்சாரிய சம்பந்தம் சோவிப்பிரதிபத்தியாலே குலைந்தால் ஞானாதிகளானவை பூர்வ சுகிருதங்களாலே சிறிது உண்டாயத்தாகிலும் பகவத் அங்கீகார ஹேதுவாகாமையாலே நிஷ்பிரயோஜனம் என்கை. ஆகையாலே ஆச்சாரிய சம்பந்தத்தை குலைக்க கூடாது. அடுத்தது அதுக்கு உதாரணம் கொடுக்க அடுத்த சூத்திரம், தாலி கிடந்தால் பூஷணங்கள் பண்ணி பூணலாம், தாலி போனால் பூஷணங்கள் எல்லாம் உபத்தியத்தை விளைவிக்கும், பிரயோஜனமில்லாமையே என்று அவத்தியகரமும் என்கை. தாலி கிடந்தால் என்று, அதாவது பதிவிரதையான ஸ்திரீக்கு சம்பந்த சூச்சகமாக போகாமல் கிடந்தால் பூஷணங்கள் இல்லையே ஆயிரம், முதலுண்டான போது பண்ணி பூண்டு கொள்ளலாயிருக்கும், பண்ணி பூண்டு கொள்ளலாயிருக்கும். இத்தனை பூஷணமுண்டே எனவே தாலியை வாங்கி போட்டால் விருமாலங்கார கல்பமாகியாலே பூண்ட பூஷணங்கள் அவத்தியாவகங்களாயிருக்கும் என்கை. இத்தால் ஆத்ம பூஷணங்களான ஞான வைராக்கிய பக்திகள் இல்லையே, ஆச்சாரிய சம்பந்தம் மாத்திரம் செய்யாமல் கிடந்தால் அவன் பிரசாரத்தாலே அவை கிரமேண உண்டாக்கிக் கொள்ளலாம். ஆச்சாரிய சம்பந்தம் எத்தனையும் குறைந்தால் ஆத்ம குணங்களான ஞான வைராக்கிய பக்திகளாம் உண்டானாலும் அவை ஸ்லாக்கியதாய் சீர்வன்றிக்கே அவத்தியாவகமான் விடும் என்றபடி ரெண்டு தூக்கி வச்சுக்கணும். ஒரு பக்கம் ஞான வைராக்கிய பக்திகள், இந்த பக்கம் ஆச்சார சம்பந்தம். இது ரெண்டுக்குள் எது உயர்ந்தது அப்படின்னா ஆச்சார சம்பந்தம் தான் உயர்ந்தது. ஆச்சார சம்பந்தம் கழித்துண்டு இவன் ஞான வைரா பக்திக்கு அர்த்தமே இல்லை அப்படின்னு உதாரணம் கொடுக்கிறார். அடுத்த சூத்திரம், தாமரையை அலர்த்த கடவ ஆதித்யன் தானே நீரை பிரிந்தால் அத்தை உலர்த்துமா போலே ஸ்வரூப விகாசத்தை பண்ணும் ஈஸ்வரன் தானே ஆச்சாரிய சம்பந்தம் குலைந்தால் அத்தை வாடப்பண்ணும். கமல தண்ணீர கமலம் வளர்றது, அதை பிடுங்கி ஜலத்துல போட்டா அதே சூரியன் உணர்த்துவன். அந்த மாதிரி ஆச்சாரிய சம்பந்தம் கிடந்தாலும் ஸ்வரூப விகாசக ஈஸ்வரன் என்றோ அது குலைந்ததாகிலும் இத்தனை ஆத்மகுணங்களிலும் உடையவனுக்கு அவன் சொரூப விகாசத்தை பண்ணானோ என்கிற சங்கையிலே அருளி செய்கிறார்.
ஜலஜமென்னும்படி ஜலத்திலே பிறந்து ஜலைகந்தாயிருக்கும் தாமரைக்கு செங்கமலம் அந்தரம் சேர் வெங்கதிரோர்க்கல்லால் அதராவால் என்னும்படி நேமேன விகாசகனாய் ஒரு ஆதித்யன் தானே ஸ்வதாரகமான ஜலத்தை விஸ்லேஷித்தால் அந்த தாமரையை விகசிப்பியார் மாத்திரமன்றிக்கே சோஷிப்பிக்குமா போலே ஆச்சாரிய அன்வயத்தாலே சத்தியபெற்று ஸ்வசத்தாதாரகமான தத் சம்பந்தம் குலையாதே நிற்கும் அளவில் இவனுடைய ஸ்வரூபத்தை ஞான விகாச முக்கியன உள்ள உலகுகளளவும் யானும் உளனாவன், உள்ள உலகளவும் யானும் உளனாவன் என்றபடி விகசிப்பிக்கும் ஈஸ்வரன் சத்தாதாரகமான ஆச்சாரிய சம்பந்தத்தை விப்ரதிபத்தியாலே இவன் குலைத்துக் கொண்ட காலத்தில் தான் விகசிப்பிக்க கடவ அந்த ஸ்வரூபத்தை விகசிப்பியாத மாத்திரமன்றிக்கே நாளுக்கு நாளும் நஷ்ட பிரஜமாய் சங்கோசித்து போம்படி பண்ணும் எந்தை. நாராயணோபி விகிருதிம் யாதி குரோஹோ பிரத்யுதஸ்ய துர்புத்தேகே கபலம் ஜலாதபேதம் தோஷயதி ரவி ந தோஷயதி என கருதுகிறேன். ஆச்சாரிய சம்பந்தத்தை குலைத்துக் கொள்ளக்கூடாது. அடுத்தது இத்தைபடியா பகவத் சம்பந்தம் துர்லபம். அடுத்த சூத்திரம் இங்கே சொல்லுகிறேன், ஆச்சாரிய சம்பந்தம் குலைந்ததாக ஒழிக்க முடியாது என்கிற பகவத் சம்பந்தம் உஜ்ஜீவனத்துக்கு உடலாகாதோ என்ன அருளி செய்கிறார். ஆறு சித்தமாஞ்சிருக்கச் செய்தேன். ஆச்சாரியன் உணர்த்துவதற்கு முன்பு அசத்கல்பமாய் அவன் உணர்த்தினவென்று இவனுக்கு காரியகரமாக கடவுளாயிருக்குவது இவ்வாச்சாரிய சம்பந்தம் குலைந்த போது இதடியாக வந்து தானும் குலைந்து போம். ஆகையாலே இவ்வாச்சாரிய சம்பந்தத்தை உடைய பகவத் சம்பந்தம் இவனுக்கு கிடையாது என்பதை. ஆகையாலே இது போயித்தாகிலும் அது நமக்கு உஜ்ஜீவனத்துக் குடல் என்றிருக்கும் விலகில்லை என்று கருத்து. இரண்டும் அமையாதோ நடுவில் பெருங்குடி என்ன என்ன? இப்படி ஆச்சாரிய சம்பந்தத்தை படியா பகவத் சம்பந்தம் லபியாமையாலே ஆத்மோஜீவனத்துக்கு இரண்டும் வேணும் என்பவற்றை தரிசிப்பித்து அனந்தரம் பாகவத விஷய சம்பந்தமும் அவ்வோபாதியவனுக்கு அவசியாபேட்சித்தம் என்னமத்தை தரிசிப்பிக்கைக்காக தத் விஷய பிரஷ்னத்தை அனுமதிக்கிறார். மூணு ஞாபகம் வச்சிட வேண்டியது. ஆச்சாரியன், பாகவத்தால், மூணு சம்பந்தமும் வேணும். என்ன சொல்றார்? எப்படி?
இரண்டும் அமையாதோ நடுவில் பெருங்குடி என்ன என்னில், அதாவது ஆத்மோஜீவனத்துக்கு பகவத் சம்பந்தம் ஸ்தாபகமான ஆச்சாரிய சம்பந்தம் தத் ஸ்தாபகமான பகவத் சம்பந்தமும் ஆகிய உபயமும் போராதோ. பிராபிய மத்தியம பர்வோக்தத்தையா நடுவில் பெருங்குடி போலேக்கு பாகவதர்களோடு சாத்விக சம்பாஷணம் என்கிற சம்பந்தம் எத்தை பத்த வேண்டுவது என்கிறதாகில் என்கை. மத்தியத்தில் பாகவதாலயம் கொண்டு சீர்கள் ரெண்டே போராதோ அப்படின்னா கொடியை கொள்கொம்பிலே துவக்கும் போரு சுள்ளிக்கால் வேண்டுமா போலே ஆச்சாரியா அன்வயத்துக்கும் இது வேண்டும். ஒரு கொடை மேலேத்திரம் தந்தை ஒரு சுள்ளிக்கால் வேண்டும், கவை நிழலும் அப்படின்றார். அந்த சுள்ளிக்கால் போல என்றார். இப்பிரஷ்னத்துக்கு உத்தரம் செய்கிறார். உபக்ன அபேட்சமாய் வளருவதொரு கொடியை அதன் பரிணாமத்துக்கெல்லாம் இடர் கொடுக்க, எல்லாம் இடம் கொடுக்க தக்க பெரியதோர் உபகிரகத்திலே சேர்க்கும் போது முதலிலே அரசனோட சேர்க்கப் போகாமையாவே தரைப்படாமல் முந்திர தான் இதுக்கு ஆசிரியமாய்க் கொண்டு அணுகி நின்று தன்னோட்டை அண்மைக்கேதான் உள்கொம்பிலே நொழுந்து வைக்கும் சுள்ளிக்கால் வேட்சகமானா போலே. வெத்தலை வளரணும்னா பாக்கு மரத்துக்கு குத்தி வச்சுடுறா. அந்த பாக்கு மரத்துக்கு சேர்க்கிறதுக்கு முன்னாடி ஒரு சுள்ளிக்கால் வேணும். அந்த சுள்ளிக்கால் மாதிரி பாகவதால் அப்படின்ற தடைப்படாமல் முந்தரத்தான் இதுக்கு ஆஷ்டயமாய்க் கொண்டொடுகின்ற தன்னோட்ட என்மையுக்கேனா கொள்கொம்பிலே நொடுந்து விற்கும் சுள்ளிக்கால் அபேட்சணமாமா போலே கோல் தேடியோடும் கொழுந்து போலே அபிமுகனான இச்சேத்தனன் ஆஸ்திதர் அதப்பதியாமல் உத்தரிப்பிக்கும் மகராஷ்டிரமான ஆச்சாரியன் திருவடிகளில் அன்மயிக்கும் போது முதலிலே தர் அன்மயம் சித்திக்கை ஆகியாலே முந்தர தாங்கள் ஆசந்தராய் நின்று தங்களோட இழுக்கு வைத்து அப்படியாலே ஆச்சாரிய விஷயத்திலே சேர்க்கும் பாகவதர்களோட்டை சம்பந்தம் அவசியாபேட்சித்தம் எங்கை. இப்படி ஆச்சாரியான்வயத்திலே கேட்கும் பாகவதர்களோட்டை சம்பந்தம் அவசியாபேட்சிதம் என்கை. இப்படி ஆச்சாரிய அன்வயத்துக்கடி பாகவதர்களாகில் ஆச்சாரிய லாபம் பகவானாலே என்னான் என்னென்னில் அதுக்கு குறியில்லை. பாகவத அன்வயம் தனக்கடி அவனாகியாலே ஆபிமுக்கிய பரிவந்தமாக தானே கிருஷ பண்ணி கொண்டு வந்து பின்னே பகவதர்களோட இணுக்கி அப்படியாலே இதை அவன் தான் ஆச்சாரிய விஷயத்திலே சேர்ப்பது.
இது இத்தனையும் இவர் செய்த திருஷ்டாந்தத்திலே எங்கனை சேத்தனனை கொடியன் உடைய ஸ்தானையாகவும் ஆச்சாரியனை கொள்கொம்பு உடைய ஸ்தானையாகவும் பாகவதர்களை சொல்லிக்கால் என்னுடைய ஸ்தானையாகவும் அருளி செய்கிறாரே. கரிசகனாயிருப்பான் ஒருவன் அக்ரிகல்ச்சரிஸ்ட் ஸ்வப்பிரயோஜனார்த்தமாக முதலிலே வித்தையிட்டு முளைப்பித்து கொழுந்து செடிக்கும் அளவும் வளர்த்து போன்றதொரு கொடியை இதுக்கு இனி ஓர் உபக்கிரம் வேணும் என்று தானே உபக்கிரமும் தேடி அதிலே சென்று ஏறுகைக்கு துள்ளிக்காலும் நாட்டி அப்படியாலை உபக்கிரத்திலே சேர்க்குமா போலே சர்வசேஷியான சர்வேஸ்வரன் சுப்பிரயோஜனார்த்தமாக இச்சேதனை முதலிலே ஸ்வீகரித்து ஈஸ்வரஸ்ய சௌஹார்த்தம் இத்தியாதிப்படியே கிரமேண ஆபிமுக்கிய பரியந்தமாக விளைவித்து ஒரு ஆச்சாரியனை இன்னான் என்று தானே திருவுள்ளம் பற்றி அவனுடைய சேர்க்கும் பாகவதர்களோட முதல் முதல் அன்வயிப்பித்து அப்படியாலே ஆச்சாரிய விஷயத்திலே அன்வயிப்பிக்கும் என்னிடம் தோத்துகையாலே கொள்கொம்பிலே ஏறவிட்ட கிருஷகனுக்கு அந்த கொடியால் உள்ள பிரயோஜனமாமா போலே ஆச்சாரிய விஷயத்தில் ஈஸ்வரன் சேர்த்த சேதனால் உள்ள பிரயோஜனமும் ஈஸ்வரனே என்னிடம் பலித்தம். இனி அச்சேதனமான போதனையே சேதனோத்தமனான ஆச்சாரியன் தானும் பரசமத்தைக பரனாகியாரே ஸ்வசேஷியான ஈஸ்வரனுடைய பிரயோஜனமே ஸ்வப்பிரயோஜனமாக நினைத்திருக்குமே. அஸ்மன் குருமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மீ வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.